Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Bollywood நடிகை Alia Bhatt தனக்கு பிடித்த செக்ஸ் பொசிஷன் பற்றி பேசி பலரையும் அதிர வைத்துள்ளார். பாலிவுட் நடிகை Alia Bhatt மனதில் பட்டதை பேசிவிடுவார். மேலும் சில பல நேரங்களில் யோசிக்காமலும் பேசிவிடுவார். இதனால் நெட்டிசன்ஸ் அவரை அவ்வப்போது சமூக வலைதளங்களில் கிண்டல் செய்வார்கள். ஆலியாவை கலாய்ப்பது என்றால் நெட்டிசன்களுக்கு பூஸ்ட் சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஆலியா வோக் பத்திரிகை போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்ததன் பேட்டியும் அளித்துள்ளார். அந்த பேட்டியில் தனது அந்தரங்க விஷயம் பற்றியெல்லாம் வெளிப்படையாக பேசியுள்ளார். படப்பிடிப்பு தளத்தில் இருந்து எதையாவது திருடி உள்ளீர்களா என்று ஆலியாவிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கூறுகையில், விளம்பர படம் ஒன்றில் நடிக்கும் போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து தலையணையை எடுத்துக் கொண்டுள்ளேன். அது இன்னும் என் அறையில் உள்ளது என்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தால் அவரிடம் என்ன சொல்வீர்கள் என்ற கேள்விக்கு ஆலியா அளித்த பதில், சுவரை எழுப்புவேன், அப்படி செய்தால் அவரிடம் பேச வேண்டியது இல்லை என்றார். செக்ஸ் விஷயத்தில் கிளாசிக் மிஷனரி பொசிஷன் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் நான் மிகவும் எளிமையானவள் என Alia Bhatt தெரிவித்துள்ளார். இது பலரையும் அதிர வைத்துள்ளது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.